அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ஜூன் மாதம் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 3. முடிவு. முடிவு. அந்தம். ஆதி அந்தம். ஆ இல்லாதவன் அப்படின்றோம்ல, அந்த அந்தம். ஆ இந்தயும் அந்தம். 4. மேலிருந்து கீழ். கொடுக்கவா என்பது பேச்சு வழக்கில் தரவா. த ர வா தரவா. 6. இடமிருந்து வலம். பௌர்ணமிக்கு நேரெதிர் அமாவாசை. அ ம வா சை அமாவாசை. 7. மேலிருந்து கீழ். ஒரு கல்லில் இரண்டு டேஷ். ஒரு கல்லில் இரண்டு மாங்காய். மா எங் கா இ மாங்காய். 11. இடமிருந்து வலம். காலண்டர் தமிழில். காலண்டர் தமிழில் நாட்காட்டி. நா இட் கா it D நாட்காட்டி. 11. மேலிருந்து கீழ். பீகாரில் அமைந்தது டேஷ் பல்கலைக்கழகம். நாலந்தா. நா ல இந்தா நாலந்தா பல்கலைக்கழகம். 12. மேலிருந்து கீழ். வருடத்தின் இறுதி ஆங்கில மாதம் டிசம்பர். டி ச இம் ப இர் டிசம்பர். 14. இடமிருந்து வலம். ஆலமரம் உள்ளே ஒப்புக்கொள்ளும் சொல். ஆலமரம் உள்ளே ஆம். ஒப்புக்கொள்கிறது ஆம் அப்படி. ஆ இம். ஆ மட்டும்தான் போடணும், இம் இருக்கு ஆம். 15. மேலிருந்து கீழ். மயில் டேஷ் உம் டேஷ் உம் அகவும். மயில் அகவும். அ ஹ உ இம் மயில் அகவும். 17. இடமிருந்து வலம். லேடிஸ் ஒன்லி என்பதை டேஷ் மட்டும் எனலாம். லேடிஸ் ஒன்லினா மகளிர் மட்டும். மகளிர் மகளிர் மட்டும். 17. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். 17. மதகு. மதகுனா மடை. மடை டை தான் போடணும். மடை. இடமிருந்து வலம். 19. ஆண்கள் பொதுவாக உடலின் மேற்புறம் அணியும் உடை சட்டை. ச இட்டை சட்டை. 1. மேலிருந்து கீழ். கணவரின் சகோதரன் கொழுந்தன்.
கோ லு இன் த இன் கொழுந்தன். 5. இடமிருந்து வலம். விநாயகருக்கு விருப்பமான நைவேத்தியம் கொழுக்கட்டை. கொழு இக் க இட்டை கொழுக்கட்டை. 2. மேலிருந்து கீழ். வேகம் விவேகம் அல்ல என்பது டேஷ் பந்தயத்துக்கு பொருந்தாது. எந்த பந்தயத்துக்கு? வேகமாக போகணும். எந்த பந்தயம்? ஓட்டப்பந்தயம். ஓ இட்ட இப் ஓட்டப்பந்தயத்துக்கு பொருந்தாது. 8. இடமிருந்து வலம். டேஷ் மரம் தோப்பாகாது. தனி மரம் தோப்பாகாது. தனி தாயிற்கு நீ தான் போடணும். 9. இடமிருந்து வலம். பாண்டிய அரசர்களின் கொடியில் இடம்பெற்ற உயிரினம் மீன். மீன் மட்டும்தான் போடணும், இன் இருக்கு மீன். 9. மேலிருந்து கீழ். ஆபத்தில் இருந்தோ துன்பத்தில் இருந்தோ காப்பாற்றுபவர் மீட்பர். மீ it பயிர் மீட்பர். 13. இடமிருந்து வலம். கரடி எருது ஆகியவற்றோடு தொடர்புடைய முதலீட்டு மார்க்கெட் பங்குச்சந்தை. ப இங்கு இச்ச இந்தை பங்குச்சந்தை. 10. மேலிருந்து கீழ். மந்திரி அமைச்சர். அ மை இச்ச இர் அமைச்சர். 16. இடமிருந்து வலம். ஊட்டியில் ஆண்டுதோறும் டேஷ் கண்காட்சி நடைபெறும். மலர் கண்காட்சி. ம ல இரு இருக்கு மலர் கண்காட்சி. 16. மேலிருந்து கீழ். வேதம். வேதம்னா மறை. மா இருக்கு, ரை தான் போடணும், மறை. 18. இடமிருந்து வலம். கூர்மையான முனைகளோடு வளைந்த கீற்றாக தோற்றமளிக்கும் நிலவு பிறை. பீ தான் போடணும், ரை இருக்கு பிறை. இன்றைக்கு வந்த kurukezhuthu புதிர் போட்டி அனைத்துமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.